Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா, அரைக்கீரை வைத்து சூப்பரான ஒரு கடையில் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், வரமிளகா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நேரம் எண்ணெயில் வதங்கி வரட்டும் வெங்காயம் தக்காளி. பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடுச்சு. கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம் நேரம். அதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்ல, ஒரு அரை டம்ளர் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், பச்சை நிறம் மாறாமல் எடுத்து கடையலாம். எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அது சட்டியில் மையாது. அதனால் நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், அரைச்ச பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துட்டாலும் அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடைஞ்சி வச்சிருக்க கீரையில் நம்ம தாளித்து வச்சதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கெட்டியாக சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் இருந்தது இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். பாருங்கள், இவ்வளோ ஒரு சூப்பராக கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகலை, இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.